அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கிறோம். இப்போ பார்க்க போனால் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வேலையில் வந்திருக்கோம். அவசரமாக ஒரு சாப்பாடு ஒரு பணினி செய்யணும். ரெண்டா வேலையில் வந்தபடியாக திரும்ப வேலைக்கு போகிறபடியால் ஒரு சாப்பாடு செய்கிற முறையை தான் பார்க்குறோம். வேகமாக செய்கிற முறையோண்ட இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் இதில் கத்தரிக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் உப்பு தூவி ஒலிவண்ணை கொஞ்சம் விட்டு அதிரடியாக ஒரு பாஸ்தா வேகமாக சமைக்க சோறு கறி நடுகளும் சாப்பிட்றானே. திடீரெண்டு சாப்பாடு செய்கிறேன்னு சொன்னால் ஒரு விதமாக ஒரு பாஸ்தா ஐட்டத்தை கத்திரிக்காய் அடந்தது. மட்டுவில் கத்திரிக்காயில் ஒரு ஐட்டம் உண்டு உடனடியாக செய்து போட்டு இப்போ சாப்பிட்டு சின்ன ஆளுக்கு ஒரு பணி செய்கிறதையும் பார்த்துட்டு கொண்டே கொடுத்துட்டு வேலைக்கு போகிறதுக்காண்டி இப்போ அவசரமாக இதை செய்கிற முறையை காட்டுறேன். இதை கொட்டியாச்சு, ஏர் ஃப்ரையில் வச்சாச்சு. மரக்கறி அமர்த்திட்டு புள்ள பண்ணிடணும்னு சொன்னால் ஓகே, அதான் வேகுது. அடுத்த கட்டமாக இப்போ பார்க்க போகிறோம்டா வெங்காயத்தை வெட்டும். கட கடன்ட்டு வெங்காயத்தை வெட்டிட்டு சின்ன ஒரு வெங்காயம் பண்ணுறபடியாக கையால் வெட்டுறதா இல்லாட்டி கொஞ்சம் கூட ஒன்றுக்குன்னா மிஷின் தான் எல்லாம். எங்களோட வாழ்க்கை மிஷின் மாதிரி தானே போகுது. இப்போ மிஷினரிகளை வச்சா தான் வேகமாக எல்லாம் செய்யலான்னாக்கா இப்போ அதிரடி சாப்பாடுக்கு ஒரு வெங்காயம் தான். உள்ளி கொஞ்சம் இந்த சைடா உள்ளி கொஞ்சமாയിട്ട് இஞ்சியும் எல்லாம் வெட்டுத்தான்.
பாப்பா இப்போ நான் தனியாக எனக்கு ஒரு சாப்பாடு செய்து சாப்பிட்டு சின்னாளுக்கு பணியை செய்துட்டு ஓட போகிறேன். ஓகே, இது இப்படிலாம் ரெடியாக இருக்குது. சிறிது நேரம் கழித்து பார்ப்போம் எப்படி செய்கிற முறையை. இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் 3 சட்டையும் மூட்டியாச்சு. அவசர சமையல் உண்டு. காப்பா போடுங்க, லைட்டாக போட்டாச்சு. கொஞ்சம் காரத்துக்கு சேர்த்தல் இஞ்சி உள்ளி அந்த அடுப்பை குறைப்பாக நல்லா சூடாயிட்டு வெங்காயம், இதால் தண்ணி கொதிக்குது. இதால் எண்ணெய் விட போகிறேன். ஒரு ஆளுக்கு பன்னினி, எங்களுக்கு சாப்பாடு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன் தண்ணிக்கு. இப்போ எனக்கு தனியாக கொஞ்சம் போட்டு சாப்பிட்டு நான் வேலைக்கு போகணும், பணினி கொண்டு போகணும். இப்போ காட்டுறது. ஓகே, இதை வதங்கி வரத்துக்கும் எண்ணெய் கொஞ்சம் விடலாம். எண்ணெய் தேவைக்கு ஏற்ற மாதிரி விடலாம். விட்டாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன் வெங்காயம் வதங்குறதுக்கு கையண்டு. இது வதங்கட்டுக்கும் இஞ்சால பன்னிக்கு செய்கிறதுக்கு இது வதங்கினோடனே பன்னி ரெடியாகிறதுக்கு ஒரு சிறிது நேரம் கழித்து பார்ப்போம்.
இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் சின்ன ஆளுக்கு கொஞ்சம் பொரிக்கிற உருளைக்கிழங்கு. பனினிக்கு வைக்கிறதுக்கு இது ரெடியாக கொண்டுக்கிறேன். மிச்சம் இந்த சாசா தான் நான் ஊற்ற போகிறேன் எங்களுக்கு பாஸ்தா போடுறதுக்கு. இதுக்குள்ள இது வதங்கிட்டது. சாசா ஊற்றுறேன். இன்னும் கொஞ்சம் சாசா விடுவோம், காணாது. ஓகே, சாசா ஊற்றியாச்சு. அடுத்தது கொஞ்சம் மிளகுத்தூள் போடுவோம் காரத்துக்கு. மிளகுத்தூள் எடுப்போம். மிளகுத்தூள் எடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போடுறோம் இதுக்கு. இப்போ இது கொதிச்சுட்டுது. கொதிச்சு கொண்டு வர கொஞ்சம் உப்பு சேர்ப்பேன். சாசாக்கு சில உப்பிடாது. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பாஸ்தாவை எனக்கு போட போகிறோம். இப்போ இவ்வளோ பாஸ்தாவும் போடுறேன். இப்போ எனக்கு தேவைக்காண்டி அது காணும். எனக்கு கணக்க சாப்பிட்டா வேலை செய்யலாத. அப்போ கொஞ்சமாக பாஸ்தா போடுறேன். இது போட்டால் இது அவியட்டுக்கும். இது கொதிக்குது. கொஞ்சம் உப்பு இருக்குது என்ன மாதிரின்ட்டு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் உரைப்பு போகணுமெண்டா எங்களோட கருத்தூளும் போடலாம், இல்லாட்டி 2-3 செத்தல் மிளகா கூடவும் போடலாம். உரைப்பு இல்லை. நான் கொஞ்சம் எங்களோட கேரத்துக்காண்டி சொட்டு காரத்தூள் போடுறேன். கேரம்னு சொன்னால் கறித்தூள் தான் போடுறேன். இப்போ ரெண்டும் ரெடியாகி கொண்டிருக்குது. ஓகே, இது பாஸ்தா ரெடியாகட்டும். இப்போ சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். இருக்கு. இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுது. உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுது. எடுக்க போகிறேன். அடுப்பை நிப்பாட்டுவோம். உருளைக்கிழங்கு இது டீபிரிச்சர் உருளைக்கிழங்கு, எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். பூரா இது கொஞ்சம் அவருக்கு கேரமண்டா பிடிக்கும். கொஞ்சம் கேரம் சேர்த்துருக்கு இதுக்கு. வெங்காயம் வைப்போம். இப்போ பார்ப்பீங்கன்னு சொன்னால் இது நல்லா, இதுக்கு நீங்கள் பான்னா போடலாம், விரும்பினா போடலாம். பான்னா விருப்பம் இல்லாட்டி விட தேவையில்லை. வெங்காயம் வதக்கி சாசாவை விட்டு வடிவ காய்ச்சியாச்சு. இப்போ இதை நிறுத்துறேன். இது வாபி நல்லா வெந்து நல்லா உப்பெல்லாம் அளவாக இருக்குது. இப்போ பாஸ்தாவை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு அவிஞ்சிட்டு. இது எனக்கு மட்டும் ஏண்டா, இது சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். 2 நிமிஷம் 3 நிமிஷம் கிடக்கும். கொஞ்சம் இதை பார்ப்போம். சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். இந்த பான் தான் நான் பனினிக்கு பட்டுறேன் செய்து போட்டு கொண்டு போகிறதுக்கு இந்த பான். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம். பாஸ்தான் ரெடி ஆகி கொண்டிருக்கு. ஓகே, இப்போ என்னுடைய சாப்பாடு ரெடி ஆகிட்டு நான் இப்போ அவசரமாக போகிறபடியாக இந்த சாப்பாடு இப்போ தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். சின்னாண்ட சாப்பாடும் பாருங்க என்ன மாதிரி வந்திருக்குண்டு. பாஸ்தா அவசரமண்டா இப்படி ஒரு ஐட்டம் அடித்து விட்டால் சாப்பிட்டு இப்போ மேசைக்கு போகலாம். இப்படி கிளறிங்கடா கத்தரிக்காய் எல்லாம் ஏர் ஃப்ரையெல்லாம் வச்சு அந்த மாதிரி பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ மேசைக்கு போகலாம்.
இப்போ பனினியும் ரெடி ஆகிட்டு அதிரடி பனினி பாருங்கோ. கிடக்கிறத வச்சு உடனே பனினி ரெடி ஆக்கியாச்சு. இது கொஞ்சம் பொறுமாச்சம் போடுறேன். பொறுமாச்சம் எல்லாம் விருப்பமாக இருக்குது. இதுக்குள்ளே கொஞ்சம் கத்தரிக்காய், மட்டிவில் கத்தரிக்காய், நல்லா எல்லாருக்கும் பிடிச்ச கத்தரிக்காய், மட்டிவில் கத்தரிக்காய். அவருக்கு கத்தரிக்காய் நல்லா பிடிக்கும். கொஞ்சம் கத்தரிக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு. இப்போ எங்களோட அதிரடி பனினி, அவசரத்துக்கு தேவையான பனினி, கேச்சப்பு, கத்தரிக்காய் எல்லாம் எண்ணெயில் துவச்சி பொரிக்கையில் தனி உருளைக்கிழங்கு தான் பொரித்தது. அது பொரிக்க தான் வேணும். ரெண்டும் சேர்ந்து கத்தரிக்காயோட வைக்கலான்றக்காக இப்போ அழகான பனினி ரெடி ஆகிட்டுது. எப்படி இருக்குது இந்த பனினின்றதை நீங்கள் காமெண்ட் பண்ணி எழுதுங்கோ, கமெண்ட்லேயே எழுதுங்கோ. இப்போ போட்டு ஓகே, இதோட இந்த காணொலி ரவி சொல்கிறேன். பனினி மடிக்கிற முறையையும் காட்டுறேன். இதுக்கு ஒரு பேப்பரை, இந்த வயிறு வைக்கிற பேப்பர் தேவையில்லோ, அப்போ அதுக்காண்டி ஒரு பேப்பரை இதுக்கு கீழே வைக்கிறேன். வச்சுட்டு இந்த பனினியை அழகாக மடித்து இப்படி அழகாக கடையில் மடிக்கிற மாதிரி மடிச்சுட்டு கொண்டு போனால், இவர் கடை பேப்பர் தான் இது, இந்த சாப்பாடு கட்டி கொண்டு வந்த பேப்பர். அவர் கடையில் பண்ணி கொண்டு வந்தார் நினச்சி நல்லா புழுவமாக அவிட்டு பார்க்க தெரியும் என்ன கிடக்குதுன்னு. சொல்ல இல்லை நாங்கள். இப்படி வந்துட்டு திருப்பி போட்டு இப்படி மடிச்சு விட்டோம்டா சரி அவ்வளோது. இப்போ பனினி ரெடி. ஒரு மாச்சை போட்டுட்டு பசிலிக்கோ சாப்பாடு பாஸ்தா ரெடி. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்து மீண்டும் இன்னொரு காணொலியாக சந்திப்போம். பாய்.